எனக்கு பொயில கண்டு வெங்காயம் மிளகாய் கண்டு இந்த மூன்றோடம் தான் நான் இந்த கேரட்டுகள் கத்தரி தக்காளியோட நான் பைத்தங்குழி மினக்கிறேன் இல்லை.
ஆ ஆ
இப்போ மிளகாய்க்கு இப்போ போகிற அளவெல்லாம் நானூறு நானூற்றி ஐம்பது கிலோ.
ஆ ஆ
இன்றைக்கு முன்னாள் ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாளாக முந்நூற்றி ஐம்பது போகுது. இந்த முறை அரசாங்கம் எங்களுக்கு தாரம் ஒரு நஷ்டம் தெரியல, படு சீரம் தெரியல.
தெரியல. ஆ
ஓ எத்தனை நாங்கள் அந்த தோட்டம் அந்த தோட்டம் அப்படியே பரவாயில்ல எல்லாம் வெள்ளம் நின்று எல்லாம் அழிஞ்சு.
வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஏழாலை தெற்கு மயிலங்காடு என்று சொல்கிறதுல நிற்கிறேன். இந்த பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் வந்து முழுக்க முழுக்க விவசாயம் செய்கிற பகுதி. இந்த கிராமத்துக்கு வரும்பொழுது உண்மையில வந்து பார்க்க நல்லா அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசலன்னு வந்து தோட்டங்கள் நல்லா செழிப்பாக இருக்குது. சொல்ல போனால் இந்த பகுதியெல்லாம் முழுமையாக விவசாயம் செய்கிற இடம் தான். இப்போ நாங்கள் இன்றைய நாளில் இந்த இடத்துல ஒரு தோட்டத்துக்காக நிற்கிறோம். இந்த தோட்டத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இது வந்து மிகப்பெரிய ஒரு தோட்டம். இந்த தோட்டத்துக்கு பார்க்க போனால் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மிளகாய் கன்றுகள் இருக்குது. ஒரு ஐயா பாருங்கோ, இந்த பகுதியிலையும் அப்படியே இந்த பகுதியிலையும் பாருங்கோ, தோட்டத்தின் இரண்டு பகுதிக்குள்ளேயும் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் மிளகாய் கன்றுகள் இருக்குது. அதை விட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வெங்காய கன்றுகள் நிற்கிது பாருங்கோ. வெங்காயம் மிளகாய் இந்த இரண்டு பயிரையும் ஐயா வந்து பெரிய அளவில் செஞ்சு கொண்டு வரார். கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஐயா இந்த இரண்டு பயிர்களையும் பெரிய அளவில் செய்து கொண்டு வரார். இப்போ நாங்கள் அந்த ஐயா போய் சந்திக்க போகிறோம். சந்தித்து ஐயாவுடைய இந்த விவசாய அனுபவங்கள், தொழில் அனுபவங்களை பற்றியும் வாழ்க்கை அனுபவங்களை பற்றியும் கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும். சரி உறவுகளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கோ. வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்குள்ளே நுழையிறோம் பாருங்கோ. நுழையும் பொழுது இப்போ இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் மிளகாய் பயிர் நிற்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் நடுவில் பாருங்க வெங்காய பயிர் இருக்குது. அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் வந்து மிளகாய் பயிர் இருக்குது. அப்படி அந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி வந்து உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான காட்சிகளை பார்க்கும் பொழுது எனக்கு பிடிக்கும். பாருங்கோ இந்த தோட்டத்துக்கு நடுவில் தென்னை மரங்கள் நிற்கிறது, ஒரு சின்ன ஒரு கொட்டில் இருக்குது. உண்மையிலே பார்க்க நல்ல அழகாக இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
மாரிமுத்து சற்குணம்.
சற்குணம்.
சற்குணம்
இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
ஏழாவது தெற்கு மயிலங்காடு.
ஏழாலை தெற்கு மயிலங்காடு. என்ன இப்போ இங்கே என்னென்ன பயிர் நீங்கள் இப்போ செய்கிறீர்கள்?
இப்போ செய்து இருக்கிறது இப்போ நீங்கள் நிற்கிறது மிளகாண்டு, அங்கால வெங்காயம்.
ஓ ஆ மிளகா கண்டு வெங்காயம் என்ன? ஆ அப்போ இந்த இது ஃபுல்லாக மிளகா கண்டு நிற்கிது என்ன?
ஓ வெங்காயம் நடக்குது.
ஆ நடுவுக்கு வந்து வெங்காயம் என்னய்யா? ஆ இது இப்போ மிளகா கண்டு வந்து மொத்தமாக எத்தனை எல்லாம் சேர்த்து ஃபுல்லாக சேர்த்து எத்தனை நிற்கிது?
ஒரு ஆய இந்த கண்டாண்டு சொல்லி கேட்டால் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு வரும்.
ஓ
கண்டா ஒவ்வொரு கண்டா பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்டு வரும்.
ஆயிரத்தி இருநூறு என்ன? ஆ அப்படி அங்கால
எப்படியும் மூவாயிரம் கண்டை இருக்கும்.
அங்கால மூவாயிரம் இங்கால ஆயிரத்தி அஞ்சூறு கூட இருக்கு என்ன?
ஆயிரத்தி
ஆ அப்போ அவங்களுக்கு பார்க்க வந்து தெரியல, கொஞ்சம் நேரம் தான் இருக்குது பார்க்க. ஆ அப்புறம் வெங்காயம் எத்தனை நிற்கிது?
வெங்காயம் வந்து எனக்கு ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. ஆ இப்போ இது வந்து நீங்கள் என்ன இப்போ எத்தனை மாதம் இது ஆரம்பித்தது? இப்போ
நாங்கள் மார்கழி மாதம்
மார்கழி மாதம். மார்கழி மாதம் நீங்களும் வச்சுனீங்க என்ன?
வெங்காயம்.
இது வச்சிங்கன்னு சொன்னால் வந்து எத்தனை மாதத்துக்கு வந்து காயக்கூடிய நேரம் இருந்தது?
ஆ ரைட். இப்போ இனி எங்களுக்கு வந்து இப்போ இப்போ நிற்கிற காய்ச்சி கொண்டு இனி எங்களுக்கு ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி மட்டும் இறங்கி போயிடும்.
ஓ ஆ ப்ரொடக்ஷன் நிற்குமே.
நிற்கும் நிற்கும் எங்களை பாவனையே பொறுத்தது.
ஆ ஆ
உரங்களை போடணும், மருந்து அடிக்கணும்.
சரி ஐயா, இப்போ வந்து உங்களோட விவசாய அனுபவத்தில் நீங்கள் இப்போ உங்களுக்கு எத்தனை எத்தனை வயசு இப்போ?
ஆ அறுபத்தி ஆறு.
அறுபத்தாறு. எத்தனை வயசுல நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க இந்த விவசாயத்தை?
அது நாங்கள் பதினொன்று பதினாலு வயதில் அது வாங்கியிருப்போம்.
முந்தைய காலத்தாக்கள் வந்து சிறு வயசுலேயே ஆரம்பிக்கிறேன்
அது இன்னும் கூடின சின்ன வயதிலே தோட்டங்கள்.
தொடங்குறேன் என்ன?
நானே பதிமூன்று பதினாலு வயதில் தோட்டம் செய்ய வழிவிடும்.
ஆ அவங்களோட அப்பா சேர்ந்து செஞ்சீங்க அப்படியே.
ஆ அப்பா அம்மாவோட சேர்ந்து
ஆ அந்த காலத்தில் நீங்கள் என்னென்ன பயிர் வைக்கிறது கூட வைப்பீங்க?
அந்த காலத்தில் தம்பி என்னென்னு சொல்லி கேட்டால் பொயில கண்டும் மிளகா கண்டு தான் அதே அந்த காலத்தில் முக்கியமான பயிர் மிளகா கண்டு தான்.
கோயிலை கண்டு மிளகா கண்டு.
இப்போ இந்த குரக்கன் அந்த சாமி அந்த காலத்து பயிர் குரக்கன் சாமி.
ஓ வைக்கிறது. ஆ இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சது தானே
அது அது அதே போயிடுச்சு.
குரக்கன் சாமான்.
அது வயல்வெளி பக்கங்களில் செய்யணும்.
ஓ
அதுதானே முக்கியமான சாமான் குரக்கன் சாமி.
ஓ ஓ அது என்ன காரணமே அது வந்து குறைஞ்சு போன காரணம்?
அந்த அதான் அப்போ காரணம் இந்த பயிரை கண்டு உழைக்கத்தவங்க நாப்பல அந்த பயிரை கைவிட்டாச்சு.
ஆ இப்போ என்ன அதில் வந்து வார லாபம் குறைவு அப்படியோ?
அதில் லாபம் இல்லை தானே குரகன் சாமி இல்லை, லாபம் பெருசாக இல்லை.
லாபம் இல்லை இல்லை என்ன?
தன் தன் உழைக்க தான் அந்த நேரத்தில் செய்து எடுக்கிறது.
ஆ அப்படி சரி என்ன அது என்ன சொன்னாங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காசு அதிகமாக உழைக்கணும் அந்த லாபத்தை பார்க்கணுன்றக்காண்டி கைவிட்டாச்சு என்ன?
பார்க்க வேண்டாம், அதை கைவிட்டாச்சு. இப்போ நான் தானும் அப்படித்தான், நான் தானும் அப்படித்தான். சில பேர் சொல்லுவாங்க ஒரு இருநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டில் குரகன் நடங்கோ உங்களோட உழைக்குதோ நான் ஐயோ அது வேண்டாம், அது எல்லாம் எல்லாம் அறுத்து போடுது என்று நான் சொல்லி நானே சொல்கிறேன்.
ஆ ஆ அப்படி சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களோட அப்பா எல்லா காலத்துக்கு இப்போ நீங்கள் தனியாக ஆரம்பிக்க வந்து என்னென்ன பயிர் கூடுதலாக செய்கிற நீங்கள்?
அப்போ ஆகியவே எங்களுக்கு சொல்லிக் கொள்வது இதுதான் எங்களுக்கு முக்கியமான வயிற்று ஜீவியத்தை கொண்டு போகிறது. குரக்கன் சாமி, மரவள்ளி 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 இந்த மூன்று தான் முக்கியம் அப்பு சொல்லுவார்.
ஆ மரவள்ளி. ம் ஆ
பிறகு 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 அவைகள் எங்களை விட்டு ஓடி ஆகிறதுக்கு அதை போடணும். பிறகு பார்த்து பார்த்து இப்போ ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆள் பாருங்க, அதெல்லாம் வேட்டி போட்டி தான் இப்போ பயிர்.
ஆ பயிர் என்ன?
இப்போ மிளகாய்க்கு இப்போ போகிற அளவெல்லாம் நானூறு நானூற்றி ஐம்பது கிலோ.
ஆ ஆ
இன்றைக்கு முன்னாள் ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாளாக முந்நூற்றி ஐம்பது போகுது.
ஆ
அப்போ இதில் வந்து வருவே வருவே வருமே.
இப்போ விலை வந்து நேரத்து நேரம் வரும் என்ன?
ஓ
ஒரு கடையில் முறை ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்று என்ன அப்படி இருக்கு என்ன?
ஓ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு கொடுத்தேன் நான் முதல்.
ஆ இப்போ அப்படி விற்க வந்து நீங்களும் வந்து லாபத்தை பார்ப்பீங்களா என்ன?
ஆ இருபத்தஞ்சு கிலோ உண்டா அவ்வளோ காசு?
அதான் என்ன
ஆயிரத்தி இருநூறுவா படி இருபத்தஞ்சு கிலோ உண்டாலும் அவ்வளோ காசு.
அதான் என்ன?
உண்மைதான்.
ஆ அப்போ நீங்கள் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து கூடுதலாக வந்து இதுக்குள்ள மிளகா செஞ்சுட்டு வரீங்க என்ன?
எனக்கு பொயில கண்டு வெங்காயம் மிளகா கண்டு இந்த மூன்றோடம் தான் நான் அந்த கரட்டுகள் கத்தரி தக்காளியோட நான் பைத்தங்குழி மினக்கிறேன் இல்லை.
ஆ ஓ நினைக்கிறதே இல்லை. ஆ இப்போ இது ஆ இப்போ நாங்கள் தோட்டத்தின் நடுப்பகுதியில் நிற்கிறோம்.
இது எங்களுக்கு ஈஸியாக வயதுக்கு ஏற்ற பயிர்.
இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நான் காட்டும் பொழுது பாருங்க தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். தோட்டத்தில் இந்த பகுதியை பாருங்கோ, மிளகா கண்டு நிற்கிது. அப்படியே இங்கே நடுப்பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் வெங்காய கண்டு இருக்குது. அப்படி ஆங்கால பார்த்தோம்னு சொன்னால் மிளகா கண்டு இருக்குது. இப்படியே திரும்ப இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் வெங்காய கண்டு நிற்கிது. சொல்ல போனால் இந்த தோட்டத்துக்குள்ள வெங்காயம் மிளகாய் இரண்டு பயிர்களுமே நிறைய நிற்கிது. இந்த இரண்டு பயிரும் தான் ஐயா செஞ்சு கொண்டு வரார். இப்போ இந்த தரையை மட்டும்தான் உங்களோட தரையை வேறு எங்கே வாங்க இருக்குங்க?
இல்லை எனக்கும் அந்த வேலி இருக்கல்லோ, அப்படியே மிளகா கண்டோட பிடிச்சி இந்த வெங்காயம் நீட்டில் பிடிச்சி அந்த தொங்கல் ரோடு இருக்கல்லோ, அது மட்டும் ரெண்டாயிரம் கண்டு எனக்கு.
ஓ ஓ ஆ அப்போ இதுக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ இது செய்கிறீங்கள்.
ஓ
இப்போ இந்த மிளகா வெங்காயம் வந்து எந்த மாதத்தோட முடிவோட?
ஆ இப்போ வெங்காயம் வந்து எங்களுக்கு இது ரெண்டு மாத பயிர் தானே.
ஓ
இப்போ அந்த ஆட்டு இருக்கிற மாதிரி பதினஞ்சு நாள் ஆகுது.
ஆ
இது ரெண்டு மாதத்தோட ஏறி இது வந்து மாதம் எட்டு பத்து மா மாதத்துக்கு மிளகா கண்டங்களுக்கு நிற்கும்.
நிற்கும்.
ம்
இந்த மிளகாக்கண்ணில் வந்து இப்போ வந்து ஒரு இடையில வந்து கொஞ்சம் அந்த வருத்தங்க கூட வந்தோன்னு சொல்லி இப்போ இந்த வெள்ளை மாதிரி படுற மாதிரி நோய் எல்லாம் வந்தோன்னு சொன்னேன்.
அந்த பூச்சி
ஓ அது உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் பெருசாக வரையில்லை என்ன மாதிரி?
அது எங்கண்ட இந்த மிளகா கண்டங்களுக்கு பெருசாக ரங்கையில் வேறு வேறு கத்தரி தக்காளி வெண்டி இருக்குல்லோ, அதுக்குத்தான் அந்த பூச்சி கூடுதலாக போகும் கூடுதலாக போகும்.
ஓ ஆ ஓ கூடுதலா ஆ மிளகா செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துல ஒரு தான் செய்வீங்க, அப்படித்தானே? மிளகா ஒரு ஒரு சீசன் மட்டும் தான் என்ன?
ஒரு வயசுல இருக்காதான்.
ஆனால் வெங்காயம்
வெங்காயம் வந்து நான் ரெண்டு இடம் செய்யலாம், ரெண்டு இடம் செய்யலாம்.
ரெண்டு சீசன் செய்யலாம் என்ன?
இப்போ வெங்காயம் வந்து ரெண்டு செய்யலாம், மிளகா ஒருக்கா செய்யலாம் ஐயா.
ஓ
ஆனால் வந்து மிளகா வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து மிளகா வந்து நீங்கள் செய்யக்க விலை என்ன மாதிரி இருக்குது இப்போ கூடி குறை என்ன மாதிரி இருக்குது?
ஓ இப்போ நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஏத்தம் பெறும், இல்லை ஏத்தம் பெறும்.
ஆ ஆ
பேருந்து நாலஞ்சு நாள் களைஞ்சு போ பின்ன ஒரு ரக்கம் பெறும்.
ஆ ஆ இப்போ சாதாரணமாக இப்போ இது வந்து நீங்கள் வந்து இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு காலிங்க இப்போ ஆயிங்க?
அப்படித்தான் நான் இப்போ ஓடிக்கொண்டு நிற்குது மாறி மாறி. ரைப்பு ரைக்கிறது சொல்கிறோம்
இல்லை இல்லை, இது நீங்கள் மிளகாய் இப்போ எல்லாம் வந்து முத்தி வந்து தானே ஆயிரம் என்ன மாதிரி?
இப்போ ஆயிரம். இப்போ பாருங்க எங்களுக்கு முத்தல் வந்துட்டுது.
ஓ ஓ
இன்றைக்கு ரைக்கிறோம், நாளைக்கு ஒரு கொஞ்சம் ஆயலாம்.
சராசரியாக அதுக்குள்ளே எத்தனை கிலோ ஆவீங்க?
இதுக்குள்ள அன்றைக்கு போன முறை மாஞ்சி ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிலோ கிட்ட போச்சு.
தொண்ணூறு கிலோ என்ன? தொண்ணூறு கிலோ வந்து சரி ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் தொண்ணூறாயிரம் என்ன? இப்போ இது வந்து நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒருக்கா ஆயக்கூடிய மாதிரி இருக்கும்? இந்த
ஆ இது வந்து பத்து நாள் பத்து நாள் பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் ஆயலாம்.
ஆயலாம். ஆ
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ம மருந்துகள் மருந்து உரங்களை அதில் அதாவது மருந்துகள் உரங்களை கொடுத்து கொண்டிருக்கோம். அது காசு அப்போ அது எங்களுக்கு இது காய்ச்சி தரும்.
ஆ ஆ ஆ அப்படியா?
இப்போ அதோட செய்யாவிட்டால் அது அப்படியே இதாக போடும், பழுதா போடும்.
ஆ என்ன இப்போ இதுக்கு வந்து இதுக்கு வந்து என்ன இப்போ கடைசி வரைக்கும் உரம் போட்டு கொண்டிருக்கோம் அப்படியே?
ஒரு போட்டு பதினஞ்சு இருபது நாள் ஆச்சு.
ஓ
இனி நாளைக்கு ஆஞ்சா இனி திருப்பி ஏதாவது கிளாறு இப்போ வந்து நாலஞ்சு நாள் கழிச்சு இப்போ இந்த போகணும். பத்தாயிரம் தான் முடியும் ஒரு ஒரு முறைக்கு உரம் போட.
ஒரு முறைக்கு உரம் போட.
ஓ பத்தாயிரம் பத்தாயிரம் தான்
அப்போ நீங்கள் வந்து இந்த ஆஞ்சு முடிகிற கால பகுதிக்குள்ள எத்தனை நாள் இருக்கா போடுவீங்க? பதினஞ்சு நாள் இருக்கா போடுவீங்க அப்படியோ?
மாதத்தில் ரெண்டு தரம் போடணும்.
மாதம் ரெண்டும் போடுவீங்க. அப்போ அதுக்கே இருபதாயிரம் காசு முடியும் என்ன? ஆ அப்படியா? இப்போ என்ன அப்போ அந்த உரம் போடாட்டி வந்து விளைச்சல் என்ன குறைவாக இருக்குமோ?
இது பிஞ்சு பிடிக்காது, காய் முத்தாது, காய் வடிவு இருக்காது.
ஆ ஆ அப்படியா?
அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து மருந்து அடிக்கிற மருந்து இருக்குல்லோ, அதுவும் காசு கிலோ கூட தானே.
ஓ இல்லை உடனே மருந்து நீங்கள் என்ன மாதிரி இப்போ எத்தனை நாள் அடிப்பீங்க?
இது நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வரைக்கும் அடிச்சு கொண்டு இருக்கோம்.
அடிச்சுட்டு இருக்கணும்.
ஓ
அது இப்போ ஒருக்கா அடிக்கிற மருந்துக்கு இப்போ இதுக்கு இந்த அளவுக்கு எவ்வளோ முடியும்?
ஆ சரி சொல்கிறோம் சொல்கிறோம். அன்றைக்கும் பாருங்க, ப எல்லாமே மருந்து மாத்திரம் மருந்து பவுடர்கள் தான் எடுக்கிறது.
ஆ
பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து ரெண்டு ரூபாய் அடிச்சாச்சு, இன்னும் ஒரு அடியோட அது முடியும். பேருந்து அங்கால பத்தாயிரம் பண்ணினாலும் வேணும், எடுத்து எடுத்து அடிக்க வேணும்.
வேணும் என்ன?
அப்போ எங்களுக்கு அது பலன் தரும். அது இல்லாம அது பேராக கிடந்துடும்.
இப்போ எல்லாம் விலை தானே என்ன?
ஓ
இப்போ இந்த மருந்தெல்லாம் பத்து ஆரம்பிக்கணும்னு சொன்னால் வந்து முதல் வந்து இந்த இந்த பிரச்சனைக்கு முதல் வந்து விலை குறைய தானே என்ன?
ஒரு கொஞ்சம் காசு கொஞ்சம் காசு
கொஞ்சம் காசு என்ன? எல்லா விவசாய மாதிரி நாங்கள் சந்திக்க சொல்கிற விஷயம் இதுதான். இப்போ முந்தி இருந்த மருந்து உரங்கள் எல்லாம் இப்போ வந்து பல மடங்கு விலை கூட.
ஆ ஆ இப்போ கூட கூட சாமான் இல்லாமலே நாங்கள் கரைச்சப்படலாம்.
அதால் இப்போ வந்து உங்களுக்கும் வந்து எல்லாம் விலை
உரம் யூரியா இல்லை, நிப்ப நிப்பாட்டிடாங்க கொஞ்ச காலம் யூரியா இல்லை. அதுதான் எங்களுக்கு முக்கியமான பசலை.
ஆ
இப்போ இப்போ பெறுது, அதான் விலை கூட விலை கூட.
விலை கூட என்ன? இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் வந்தையா கூடுதலாக வந்து இந்த கடையில் போய் கேட்டாலும் வந்து ஒரு பொருளோட கேட்க இந்த மரக்கறியை பார்த்து என்ன விலையாக இருக்குன்னு சொல்லி ஒரு அலட்சியமாக கேட்கறது.
ஆ ஓ ஓ ஓ ஆ
அப்போ உங்களை போல விவசாயம் தான் நீங்கள் சொல்லணும் என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள் நீங்கள் எதிர்கொள்றீங்கன்னு சொல்லி.
ஓ
இதுக்கு நீங்கள் இறைப்பு என்ன மாதிரி எத்தனை நாள் உரைக்கிறது
நாலு நாள் அஞ்சு நாள் நாலாம் நாள் நாலாம் நாள் முறைக்கு ரச்சி கொடுத்து கொண்டிருக்கோம்.
வச்சு கொடுக்கணும் என்ன?
நாலு நாளைக்கு ஒருக்கா ராய்க்கணும்.
ஆ
அது வெங்காயத்துக்கு
கொஞ்சம் அதுவும் மூணு நாளைக்கு ஒரு இப்போ முன்னாடிக்கு மூணு நாளைக்கு ஒரு இறைக்கணும், இப்போ இந்த நாலு நாலு நாளைக்கு ஒரு இறைக்கிறதுக்குரியா இருக்கும்.
ஆ இப்போ நீங்கள் கூடுதலாக வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து நீங்கள் வெங்காயம் மிளகாய் மாற்றி மாற்றி வச்சு கொண்டு வரைக்க வேறு பயிர் பெருசாக வைக்க மாட்டீங்க, கோயிலை ஒன்றும் வைக்கிறது.
இல்லை இல்லை அப்பையில் வைக்கிற அது ஒரு அது கணக்கு அது எல்லாம் முடிஞ்சுது.
ஆ இப்போ அது வந்து இந்த தரை வைக்கிறீங்க.
ஓ வைக்கிறோம் நாங்கள் அதை வச்சு அது எல்லாமே போயெல்லாம்.
இப்போ ஒரே தரை இப்போ ஒரே தரைக்குள்ளேயே வேறு வேறு பயிரை மாற்றி வைக்க பிரச்சனை இல்லை, இப்போ நோய்கள் தாக்கம் இல்லை.
ஆ சரி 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 அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ அப்படியா? சரி, இது என்ன ஐயா இப்போ என்னத்துக்கு இந்த பூ கொண்டு வச்சுக்கிறீங்க?
ஆ இது வந்து ஒரு நாணம். இந்த கரைகளுக்கு இதை நட்டு விட்டால் பயிருக்கு ஒரு சிறப்பு செழிப்பு.
ஓ ஆ இது என்ன பூ கொண்டு ஐயா சொல்கிறது?
இது செவ்வந்தி.
செவ்வந்தின்னு சொல்கிறேன். இந்த முந்தி நாங்கள் நிறைய பார்த்தோம், சின்ன வயசில் பார்த்துருக்குறோம்.
ம் ஆ
இப்போ பார்க்குற கொஞ்சம் குறை, வீடுகளில் இல்லை இப்போ என்ன இது?
ஆ இதானே இப்போ எல்லா தோட்டக்காரரும் இந்த கரைகளுக்கு வைக்கணும்.
ஆ நாங்கள் பரவலாக எல்லா இடத்தையுமே சந்திக்க நிறைய விவசாயமாக சொன்ன விஷயம் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு கட்டங்களில் வந்து இயற்கையான அழிவு நிறைய வந்த உண்டு.
ஆ
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த காலப்பகுதியில் அதிகமாக நீங்கள் அழிவை சந்திச்சுக்கிறீங்க?
அழிவு வாரது அழிவு வாரது ஆ பயிரழிவு பயிரழிவு.
ஓ
இப்போ நாங்கள் மார்கழி மாதம் கார்த்திகை மார்கழி தான் பயிர் வைப்போம்.
ஓ மழை கூட.
அது அண்டி மழை கூட அது வந்து இப்போ ரெண்டு வரியமாக அடுத்தடுத்து எங்களுக்கு எல்லாம் அழிவு தான் வந்தது.
ஆ
எந்த ரீதி எடுத்து தான் வச்சுக்கிறோம்.
ஆ என்னென்ன பயிரில் கூடுதல் அழிவு உங்களுக்கு வந்தது?
எங்களுக்கு பீட்ரூட்டு மிளகா கண்டு ரெண்டுக்கும் சரியான சேதம்.
ஆ பீட்ரூட் செஞ்ச நீங்கள்?
ஓ பீட்ரூட்டோ
ஆ மிளகா கண்டு ரெண்டும் சரி என்ன?
அவ்வளோ பீட்ரூட் வச்சு இப்போ அதுக்குள்ள மிளகா இது மிளகா கண்டு நடுறது.
ஆ பீட்ரூட்டுக்கு நடுவில் மிளகா கண்டு வர்றேன் என்ன?
இடைக்கு நான் அளவின்படி இப்போ இந்த நடு கொண்டு போகிறது.
ஆ அப்படி.
இந்த பீட்ரூட் எழுத்தா இப்போ இவரை இப்போ வந்து பார்க்குறது.
ஆ ஆ அப்படியா? அது அழிவுன்னு சொல்கிறது பொதுவாக எல்லா விவசாயம் இருக்கும் வார விஷயம் என்ன, மழை நேரங்களில் வேற என்ன
ஓ ஓ உண்மை உண்மை உண்மை. இந்த முறை அதுதாங்க உங்களுக்கு தாரம் வந்து ஒரு நஷ்டம் தெரியும், பாட்டு சீரம் தெரியல.
தெரியல. ஆ
ஓ எத்தனை நாங்கள் நம்ம அந்த தோட்டம் அந்த தோட்டம் அப்படியே பரவாயில்ல எல்லாம் வெள்ளம் நின்று எல்லாம் அழிஞ்சு
ஆ இன்னொரு மழை கொஞ்சம் கூட வந்தது இல்லை என்ன?
வந்து எல்லாம் படம் பிடிச்சி பதிஞ்சவை.
ஆ
உங்களுக்கு அந்த சேதம் திறப்புறம் உண்டு.
ஆ தெரியல.
நான் ஒன்றுமே தெரியும் ஒன்றுமே தெரியும்.
ஆ இப்போ இந்த இடத்துல பாருங்கோ உரம் இருக்குது. ஐயா இந்த வெங்காயத்துக்கு போட போகிற உரம் இருக்குது பாருங்கோ. பாருங்கோ, இதான் வெங்காயத்துக்கு போட போகிற உரம் நிறையவே இருக்குது. அப்படி இங்கேயும் பார்த்தா இந்த வலிக்கம் இருக்குது. அங்கே ஐயா வந்து கொண்டு வரார் பாருங்கோ. வெங்காயத்துக்கு இந்த உரத்தை நீங்கள் போட்டு தான் இறைக்கணும் அப்படியோ? அப்போ ஒவ்வொரு முறையும் முறை கேட்க இல்லை.
இல்லை ஒரு முறையும் இல்லை.
இப்போ நீங்கள் ஒன்று ஒருக்கா போட்டிங்கன்னு சொன்னால் எத்தனை நாளைக்கு பிறகு இந்த திரும்ப போடுவீங்க?
பேந்தாங்கால ஒன்பது பத்து நாள் பத்து நாள் கழிக்க பேந்தர் கறிக்கும்.
ஆ அப்படியா? ஆனால் இறைக்கிறது எத்தனை நாள் இருக்கா இறைக்கணும் என்ன?
நாலு நாளைக்கு தான் அரைக்கும்.
அப்போ ஒருக்கா இது போட்டால் நீங்கள் ரெண்டு மூணு இறைப்பீங்க என்ன?
அரைப்பேன் அதை வச்சு பேன் அடுத்தது கறியணும்.
ஆ
இந்த புல்லு பிடுங்க, புல்லு வளர்ந்து வரும், அதை பிடுங்கணும். அந்த இடைகளுக்கு விழக்கூடிய அவரை மறிக்கணும்.
ஆ இது இப்போ இது எரியாட்டி வந்து என்ன வளர்ச்சி குறையும் அப்படியோ?
வளர்ச்சி அப்படியே இருக்கும்.
நன்றிங்க.
இது ஏன் கொண்டு வரும்?
பாருங்க, இப்போ ஐயா வந்து இந்த வெங்காய பயிருக்கு உரம் எறிகிறார். இந்த உரத்தை எறிஞ்சு போட்டு தான் இப்போ ஐயா வந்து இறைக்க போகிறார்.
இப்போ வந்து இப்போ இந்த பகுதியில் வந்து அதிகமாக வந்து என்ன பயிர் இப்போ இப்போ எல்லாரும் பெரும்பாலும் செய்கிற இந்த பகுதின்னு சொன்னால் என்ன பயிர் அதிகமாக செய்கிற
இப்போ பீட்ரூட் ரெண்டாம் முறை பீட்ரூட் வச்சு எல்லாம் உள்ள ஒதுங்கி கொண்டு போகுது.
போகுது
மற்றது இப்போ நியாயமாக இனி வெங்காயம் இந்த மிளகாய் தான் நிற்கும்.
இந்த எவ்வளோ இந்த பகுதிக்குள்ள
ஓ, இந்த வெங்காயம் மிளகாய் கூடுதலாக நின்று கொண்டு இருக்கும். மாறி மாறி வெங்காயத்தை வைப்பினோம்.
இன்னொன்று ஆ
வந்து இது பத்து பத்து பதினொரு மாதத்துக்கு நிற்கும் எங்களுக்கு மிளகாய்.
மிளகா. இப்போ சரியாக நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால் வந்து மிளகா வந்து நீங்கள் பத்து மாதத்துக்கு வச்சு அப்படியே நீங்கள் பறிச்சு கொண்டுக்கலாம்.
எங்களை சில நாங்கள் செலவழிச்சு செய்தால் அது பலனாக தரும்.
ஆ
அஞ்சு ஒன் டைம் பேருந்து என்ன வித்தால் வந்து பேருந்து மருந்து எழுதுறாங்க பண்ண தான் இந்த காசு போகும்.
அப்போ விலைவாசி.
கூலிக்காரர் இப்போ கூலிகள் கூட ரெண்டாயிரம் தான் ஒரு பொம்பளை சம்பளம்.
ஆ இப்போ இதுக்கு நீங்கள் கூலி கொடுப்பீங்களா? தேவை எது காக்கள்?
இது மாச்சல் ஆயிரத்துக்கு ஆட்கள் பிடிக்கணும். நாங்கள் தனியாக நின்று என்ன சரி, அப்படி மூன்று பேரை இது போட்டு நானும் நின்று செய்வேன், நானும் நின்று செய்வேன்.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கும் ஆக்கள். ஓ என்ன நீங்கள் தனியாக என்ன? ஆ இனி எப்போ எத்தனை நாள் இது ஆவீங்க? எந்த சீசன் ஆவீங்க?
இது நாளைக்கு நாங்கள் ஆயப்போகிறோம்.
நாளைக்கு ஆவீங்க. நாளைக்கு நாங்கள் வந்தால் பார்த்து ஆயிரம் பார்க்கலாம்.
ஓம்மா பாருங்க, ஒன்பது மணிக்கு பிறகு துவங்குனோம்.
ஆ ஆ சரி ஐயா, அம்மா வந்து உங்களை சந்திச்ச சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
உங்களை போல் வந்து நாங்கள் இப்போ வயது வந்த விவசாயம் மேலே சந்திக்கிற காரணம் வந்து உங்களோட அனுபவங்களை வந்து நாங்கள் வந்து உலகத்துக்கு எடுத்து காட்டணும்.
ஓ
இப்போ எங்களோட நாட்டில் இப்போ இருக்கிற அந்த விலைவாசி பிரச்சனைக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் போராடி கொண்டாந்துருக்கீங்க. இந்த விவசாயம் எல்லாம் வந்து பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அழிவை சந்திச்சாலும் கடைசி வரைக்கும் அந்த விவசாயத்தை கைவிடாமல் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ செஞ்சுன்னு இருக்கிறோம்.
அதை விடக்கூடாது, செஞ்சு கொண்டிருக்கிறீங்க தொழில்.
இப்போ இதுதான் எங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய தொழிலும்.
இப்போ உங்களை போல விவசாயம் மாதிரி தொழில் செய்யாம விட்டால் உங்களோட மக்களுக்கு சாப்பாட்டுக்கும் கரைச்சிடலாம் கரைச்சிடலாம்.
சரி சொல்லானே,
ஏன்னா வந்து அங்கேருந்து எல்லாத்தையும் இறக்க வலிக்கிட்டால் இறக்குற பொருள் வந்து விலை கூட தான் இருக்கு.
ஒரு கவலை விட விலைக்கு மே விலைக்கு மேலே விலைக்கியா விலையா இருக்கும்.
ம் இங்கே இருக்கிற உற்பத்தியை கூட்டினா தான் எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் என்ன
சராசரி மட்டமாக போய் கொண்டிருக்கும்.
போய் கொண்டிருக்கும் என்ன. சரி ஐயா, இப்போ நிறைய விஷயம் சொன்னீங்கள். நாங்கள் இப்போ விடைபெறுறோம். திரும்பவும் வந்து நாங்கள் ஒரு நாள் வருவோம், வந்து உங்களை சந்திப்போம், வந்து உங்களை இந்த தோட்டத்தை பார்ப்போம்.
வரும் வாங்க வாங்க,
பிரச்சனை இல்லை. தொடர்ந்து நீங்கள் உங்களோட விவசாயத்தை தொடர்ந்து கைவிடா செய்யுங்க.
இதே நாங்கள் சொல்லுவோம். ஓ ஓ ஓ நன்றி நன்றி.
சரி ஐயா, நன்றியா. பார்த்துருப்பீங்க இப்போ ஐயாவுடைய தோட்டத்தை. இந்த தோட்டத்தில் வந்து ஐயா இப்போ மிளகாக்கு இறைச்சி கொண்டு வந்தவர் இறைச்சி முடிஞ்சிருத்து. இப்போ உங்களுக்கு ஐயா பேட்டியை தந்துட்டு அடுத்த தோட்டம் வந்து வெங்காயத்துக்கு இறைக்க போகிறாராம். அது வந்து இப்போ உரமெல்லாம் போட்டு இறைக்க போகிறார். உண்மையிலே வந்து இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இடம், இந்த நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து உண்மையிலே வந்து ஒரு செழிப்பான இடமா இருக்குது. விவசாயங்கள் அதிகமாக நடக்கிற இடம். கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் எங்கே பார்த்தாலும் தோட்டங்கள் தெரியுது, நல்ல அழகாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தது. ஐயா உண்மையிலே வந்து அறுபத்தி அஞ்சு வயசு ஐயா பாருங்கோ. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தோட்டத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி இப்படி பெரிய அளவில் பெரிய எண்ணிக்கையில் இப்படி பயிர்களை வச்சு செஞ்சு கொண்டு வரார். உண்மையிலே வந்து ஐயா நாங்கள் பாராட்டி ஆகணும். ஐயாவுடைய இந்த தொழில் முயற்சிக்கு நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி உறவுகளே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்ள போகிறோம். மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். மறக்காமல் S P Seelan Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. நன்றி, வணக்கம் உறவுகளே.